வாதம் 84இல் மிருத்துவாதம், அதை பற்றி பார்ப்போம். இது வந்துச்சுன்னா மலவாய் வந்து மூடினது போல் இருக்கும். அதனால் அபான வாயு மேலே ஏறி மலம் வந்து அடைபடும். வாயில் நுர தள்ளிக்கிட்டே இருக்கும். உடம்பு எல்லாம் வலிக்கும். மலம் வந்து சிறிது சிறிதாக துருவல் போல் வெளியே போகும். சோபை அதிகமாக உண்டாகும். கால் கை வந்து சுருக்கு சுருக்குன்னு வலிக்கும். மனசில் பயம் அதிகமாக உண்டாகும். இதெல்லாம் வந்துச்சுன்னா மிருத்துவாதம்னு சொல்லுவாங்க. சோபை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோபைன்னா சோம்பல், சோம்பல் ரொம்ப அதிகமாக இருக்கும். காலுகையும் ரொம்ப சோர்ந்து போகும். மனசில் பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது மிருத்துவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.